அனைவருக்கும் வணக்கம். வங்கதேசத்தில் இந்துக்கள் மீது தாக்குதல் தொடர்ந்து நடைபெற்று வருவதற்கும் இஸ்கானின் துறவி சின்மோய் கிருஷ்ணதாஸ் அவர்கள் கைது செய்யப்பட்டதற்கும் அமெரிக்காவில் உள்ள அமெரிக்கன் ஆப்பிரிக்கன் அதாவது அமெரிக்காவால் பிரபல பாடகி மேரி மில்பென் என்பவர் குரல் கொடுத்துள்ளார். அவர் சொன்னது என்னவென்றால், இஸ்கான் துறவியை கைது செய்யப்பட்டதை கண்டித்தும் தொடர்ந்து இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவதற்கு எதிராக உலகத் தலைவர்களும் உலக நாடுகளும் குரல் கொடுக்க வேண்டும் என்று மேரி மில்பென் அவர்கள் தனது சமூக வலைத்தள பக்கத்தில் பதிவு செய்துள்ளார்கள். அந்த பக்கத்தில் பதிவு செய்தது என்னவென்றால், வங்கதேசத்தில் இஸ்கான் துறவி சின்மோய் கிருஷ்ணதாஸ் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் மற்றும் வங்கதேசத்தின் மைனாரிட்டியான இந்துக்கள் மீதான தாக்குதல் மத அடிப்படைவாத அமைப்புகளால் தொடர்ந்து நடந்து வருகிறது. இது குறித்து உலகத் தலைவர்கள் அக்கறை காட்ட வேண்டும் என்றும் அனைத்து மக்களின் மத சுதந்திரத்தை பாதுகாக்க வேண்டும் என்றும் உலகில் அனைத்து மத நம்பிக்கைகளுக்கும் பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்று வங்கதேசத்தில் உள்ள மைனாரிட்டி இந்துக்களுக்காக பிரபல அமெரிக்க பாடகியான மேரி மில்பென் அவர்கள் குரல் கொடுத்துள்ளார். குறிப்பாக முன்பு பஞ்சாப் மாநிலத்தில் விவசாயிகள் போராட்டம் நடந்த பொழுது வெளிநாட்டில் வாழும் சில பிரபலங்களான கிரேட்டா துன்பர்கா மற்றும் ரகனா சுல்தானா போன்றவர்கள் குரல் கொடுத்தார்கள். தற்பொழுது வங்கதேசத்தில் மைனாரிட்டியான இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்துகின்ற பொழுது இப்படிப்பட்ட சர்வதேச பிரபலங்கள் யாரும் குரல் தராத நிலையில் அமெரிக்காவில் ஆப்பிரிக்க அமெரிக்கன் வாழ் பிரபல பாடகியான மேரி மில்பர்ன் அவர்கள் குரல் கொடுத்தது இந்த இடத்தில் மிகவும் குறிப்பிடத்தக்கது. சின்மாய் கிருஷ்ணதாஸ் அவர்கள் செய்த தவறு என்ன, எதற்காக இவரை கைது செய்ய வேண்டும் என்ற கேள்வியானது எழுந்துள்ளது. அதாவது இஸ்கானின் தலைமை துறவியான வங்கதேசத்தில் செயல்பட்டு வருவர் சின்மோய் கிருஷ்ணதாஸ் என்பவர் அவர்கள் அவர்கள் தொடர்ந்து இந்துக்களின் பாதுகாப்பிற்காகவும் இந்துக்கள் வழிபாட்டு உரிமைக்காகவும் தொடர்ந்து முகமது யூனுஸ் வங்கதேச அரசிடம் கோரிக்கை வைத்து வருகிறார். பலமுறை அவர் இது குறித்தும் பேசியுள்ளார். குறிப்பாக அவருடைய கோரிக்கை என்னவென்றால், வங்கதேச அரசில் மைனாரிட்டிகள் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட வேண்டும், மைனாரிட்டிகள் மீதான தாக்கல் நடத்தப்படுவதற்கு விரைந்து தீர்வு காண ஒரு விரைவு தீர்ப்பாயம் த ஃபாஸ்ட் ட்ராக் ட்ரிபுனல் அமைக்கப்பட வேண்டும் மற்றும் வங்கதேச அரசில் மைனாரிட்டி அமைச்சகம் ஒன்று உருவாக்க வேண்டும் என்று தொடர்ந்து வங்கதேச அரசுக்கிடம் குரல் கொடுத்து வருகிறார். இது தொடர்பாக அவர் இந்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்துக்களின் உரிமையை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காகவும் இரண்டு மிகப்பெரிய பேரணியை நடத்தியுள்ளார். குறிப்பாக அவர் அக்டோபர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதியன்று சிட்டகாங் பகுதியில் நடத்திய மிகப்பெரிய பேரணி மற்றும் ஊர்வலத்தில் லட்சக்கணக்கான இந்துக்கள் கலந்து கொண்டுள்ளனர். அதேபோல் நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரங்கப்பூர் பகுதியிலும் மிகப்பெரிய பேரணியை அவர் நடத்திய பொழுது அதிலும் லட்சக்கணக்கான இந்துக்கள் கலந்து கொண்டுள்ளனர். இது வங்கதேசத்தில் மிகப்பெரிய சமூக அளவிலே ஒரு விவாதத்தை உருவாக்கும் அளவுக்கு அந்த ஊர்வலமானது அமைந்திருந்தது. அதாவது இஸ்கான் துறவி சின்மோய் கிருஷ்ணதாஸ் தலைமையில் மிகப்பெரிய இந்துக்கள் அணி திரள்கிறார்கள், ஒரு இந்துக்கள் எங்கு ஒன்றிணைக்கிறார்கள் என்பதாக அந்த விவாதமானது எழுந்துள்ளது. இந்த நிலையில்தான் இஸ்கான் துறவி சின்மோய் கிருஷ்ணதாஸ் மீது ஒரு விசித்திரமான வழக்கும் அங்கு தரப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவர் மீது தரப்பட்ட புகார் என்னவென்றால், அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சிட்டகாங் பகுதியில் மிகப்பெரிய ஊர்வலம் பொதுக்கூட்டத்தையும் நடத்திய இஸ்கான் தலைவர் சின்மோய் கிருஷ்ணதாஸ் அவர்கள் அங்கு நடத்திய சட்டகிராம் லால்பகி என்ற மைதானத்தில் அவர் ஒரு காவி கொடி ஏற்றினார். அந்த காவி கொடி ஏற்றப்பட்டதானது வங்கதேசத்தில் உள்ள தேசிய கொடி பறக்கும் உயரத்தை விட அதிக உயரத்தில் காவி கொடியானது ஏற்றி பறக்கவிடப்பட்டது. இது தேச துரோகமாகும் என்று கூறி அவர் மீது புகார் தரப்பட்டது. இந்த புகாரின் அடிப்படையில் தான் சின்மோய் கிருஷ்ணதாஸ் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். ஜாமீன் அவருக்கு மறுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் அங்குள்ள மத அடிப்படைவாத இஸ்லாமிய அமைப்புகள் இஸ்கான் என்பது ஒரு தீவிரவாத அமைப்பு என்றும் அதை தடை செய்ய வேண்டும் என்றும் தற்பொழுது கோரிக்கை வைத்துள்ளனர். காரணம் என்னவென்றால், இவரால் மிகப்பெரிய அளவில் இந்துக்களை ஒன்று திரட்ட முடிந்திருக்கிறது. வங்கதேசத்தில் உள்ள முகமது யூனுஸுக்கு அரசுக்கு எதிராக மிகப்பெரிய பேரணியை போராட்டத்தை நடத்தி வருகிறார் என்பது விவாத பொருளாகிதான் இவர் மீது ஒரு விசித்திரமான ஒரு வழக்காக இந்த வழக்கை பதிவு செய்து அவரை சிறையில் அடைத்துள்ளனர். ஜாமீனும் மறுக்கப்பட்டுள்ளது. இஸ்கானும் தடை செய்யப்படுவதாக தெரிகிறது. இந்த நிலையில் அமெரிக்காவிலிருந்து இயங்கி வரும் எஃப்ஐஐடிஎஸ் என்ற அமைப்பானது, அதாவது Foundation for India and Indian Diaspora Studies என்ற அமைப்பு தற்போதைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கும் இருபத்தி ஏழாம் தேதி நேற்று ஒரு விவரமான கடிதத்தை எழுதியுள்ளனர். அதாவது வங்கதேசத்தில் மைனாரிட்டி இந்துக்கள் மீது மதவாத அடிப்படை அமைப்புகளால் தொடர்ந்து தாக்குதல் நடைபெற்று வருகிறது. அதேபோல் இஸ்கானின் தலைவரான கிருஷ்ணதாஸ் அவர்களும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இது அமெரிக்காவில் வாழ் இந்துக்களுக்கு மிகுந்த ஆழ் ஆழ்ந்த கவலையும் வருத்தத்தையும் தருகிறது. அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே வங்கதேசத்தில் இந்துக்கள் மீது இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட தாக்குதல் நிகழ்ச்சிகள் நடந்துள்ளன. வீடுகள், கடைகள் மற்றும் வழிபாட்டு தலங்கள் சேதம சேதமடைந்துள்ளது. இந்த தாக்குதலானது தொடர்ந்து நடந்து வருகிறது. எனவே தற்போதைய அதிபர் ஜோ பைடன் அவர்களும் வருங்காலத்தில் அதிபராக வருகின்ற அதிபர் ட்ரம்ப் அவர்களும் வங்கதேசத்தில் மைனாரிட்டி இந்துக்களை பாதுகாக்கவும் அங்கு அமைதி ஏற்படவும் அவர் எடுக்கும் நடவடிக்கைகளில் இந்த நடவடிக்கைக்கு முன்னுரிமை தர வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் இஸ்கான் என்ற அமைப்பானது வங்கதேசத்தில் உள்ள சொல்வது போல அது மத அடிப்படைவாத அமைப்பல்ல, அது மனித உரிமைகளை பாதுகாக்கின்ற அமைப்பு. லட்சக்கணக்கான மக்களுக்கு பல்வேறு நேரங்களில் உதவி செய்து வருகிறது. பல்வேறு பேரிடர் காலங்களில் அவர்களுக்கு மருத்துவ வசதிகள் மற்றும் உணவு வசதிகள் செய்து தருகின்ற ஒரு சேவை அமைப்பு என்று அவர் குரல் தந்து வருகிறார்கள். எனவே இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்க வேண்டும் என்றால், இன்று ஜோ பைடன் நினைத்திருந்தால் உடனடியாக தீர்த்திருக்க முடியும். ஆனால் முகமது யூனுஸ் என்பவர் அமெரிக்கா சென்ற பொழுது ஜனநாயக கட்சி சார்பை சேர்ந்தவர் சந்தித்து வந்துள்ளார். எனவே அவர் நடவடிக்கை எடுப்பாரா என்பதை விட ட்ரம்ப் அவர்கள்தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் ட்ரம்ப் நினைத்தால் வங்கதேசத்தில் ஒரு அமைதியை நிலைநாட்ட முடியும். அங்கு ஒரு ஜனநாயகத்தை மீண்டும் மலர வைக்க முடியும். அப்படிப்பட்ட ஜனநாயகம் மலர்ந்தால் மட்டுமே வங்கதேசத்தில் மீண்டும் ஒரு அமைதியை நிலைநாட்ட முடியும். அதற்கான நடவடிக்கை எடுக்க உலக நாடுகளும் உலகத்தில் அமைதியை விரும்புகின்ற அமைப்புகளும் அங்குள்ள வங்கதேசத்தில் இருக்கின்ற மைனாரிட்டி இந்துக்களுக்காகவும் பொதுவாக அந்த தேசத்திலேயே அமைதி நிலவ வேண்டும் என்பதற்கான குரல் தர வேண்டும் என்பதே தற்பொழுதைய காலத்தின் கட்டாயமாகும்.